வணக்கம் நண்பர்களே, கோடை வெப்பத்தை வெல்லும் பாதாம் பிசினை பத்தி தான் பார்க்க போறோம். என்னது இது பாதாம் பிசின் அப்படின்னு சொல்றீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். கோடை காலத்துல உடலை குளிர்ச்சியாகவும் நீரேற்றத்துடனும் வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இயற்கையான முறையில உடலை குளிர்விக்க பல வழிகள் இருந்தாலும் பாதாம் பிசின் ஒரு தனித்துவமான இடத்தை பெறுதுன்னு தான் சொல்லணும். பல நூற்றாண்டுகளா இந்திய மருத்துவத்துல பயன்படுத்தப்பட்டுட்டு வர்ற இந்த அற்புத பொருள் கோடை காலத்துல நமக்கு நிறைய நன்மைகளை வழங்குதுங்க. குறிப்பிட்ட வகை மரங்கள்ல இருந்து பெறப்படுற இந்த பிசின் இயற்கையான குளிர்ச்சி தன்மை கொண்டது. இது உடலோட வெப்பத்தை தணித்து புத்துணர்ச்சியை அளிக்குது. குறிப்பா உடல் சூட்டால ஏற்படுற பல்வேறு உபாதைகளுக்கு இது சிறந்த மருந்தா விளங்குது. ஆயுர்வேத மருத்துவத்தின்படி பித்த தோஷம் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. கோடை காலத்துல ஏற்படுற நீர் வறட்சியை தடுக்கவும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம பாதாம் பிசின் எலும்புகள் மற்றும் மூட்டுகளோட ஆரோக்கியத்துக்கும் உதவுது. இதில் உள்ள கால்சியம் அண்ட் மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் எலும்புகளை வலுவாக்குறதோட மூட்டுகளுக்கு தேவையான உராய்வு தன்மையையும் கொடுக்குதுங்க. இதனால எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் வராம தடுக்கலாம். மேலும் இது உடலுக்கு தேவையான ஆற்றலை அளித்து சோர்வை போக்கி மனநலத்தையும் மேம்படுத்துது. இதில் உள்ள புரதச்சத்துக்கள் மற்றும் தாதுக்கள் உடல் வளர்சிதை மாற்றத்திற்கும் திசுக்களை புதுப்பிப்பதற்கும் உதவுதுங்க. செரிமான பிரச்சனைக்கும் பாதாம் பிசின் ஒரு சிறந்த தீர்வா அமையுது. இதனை ஊற வச்சு சாப்பிடும்போது அது ஜெல் போன்ற அமைப்பை பெறுது. இது மலச்சிக்கலை போக்க உதவுது. அது மட்டும் இல்ல, குடல் இயக்கத்தை சீராக்க ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்ல, இதுல வந்து பாத்தீங்கன்னா வயிற்று புண் மற்றும் அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகள் இருந்தும் நமக்கு நிவாரணம் கொடுக்குது. சரும ஆரோக்கியத்திற்கும் பாதாம் பிசின் ரொம்ப நல்லது. இது சருமத்தை ஈரப்பதத்தோட வச்சு வறட்சி மற்றும் சுருக்கங்களை தடுக்குதுங்க. இதோட குளிர்ச்சி தன்மை முகப்பருக்கள் மற்றும் தோல் அலர்ஜிகளை குணப்படுத்த உதவுது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறது மூலமா சருமத்திற்கு இயற்கையான பொலிவை கொடுக்குது. இப்படிப்பட்ட அற்புதமான பாதாம் பிசினை யூஸ் பண்றது ரொம்பவே ஈஸிங்க. ஒரு ஸ்பூன் பாதாம் பிசினை நைட்ல ஊற வச்சு, ஒரு ஸ்பூன் கூட வேணாங்க, ஒரு அறுபது ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா நூறு கிராம் வந்து அறுபது ரூபாய் தான். அதுல ஒரு நாலே நாலு மட்டும் ஸ்பூன், அந்த ஸ்பூன் இல்ல, நாலே நாலு பீஸ் எடுத்து நீங்க தண்ணி வந்து மூணு பங்கு தண்ணி மாதிரி ஊற வச்சிருங்க. ஸோ அப்படி ஊற வச்சுட்டீங்கன்னா நைட்டு ஃபுல்லா ஊற வச்சுட்டு காலையில எந்திரிச்சதுமே நீங்க டீ குடிப்பீங்கல்ல, டீ குடிக்கிறதா தவிர்த்துட்டு பால் இருக்கும்ல, அந்த பால்ல இல்லைன்னா பழச்சாறுல நீங்க இல்லைன்னா இளநீரோட கலந்து நீங்க இதை சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். தேவைப்பட்டா தேன் சேர்த்துக்கோங்க. கோடை காலத்துல உடலை குளிர்ச்சியாகவும் ஆரோக்கியமா வச்சுக்க பாதாம் பிசினை உங்களோட உணவுல சேர்த்துக்கிறது ஒரு பெஸ்டான ரெமடின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். யாருக்கெல்லாம் பாதாம் பிசின் ரொம்பவே பிடிக்கும், இது வரைக்கும் நீங்க வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, இல்ல பாதாம் பிசின் பத்தி நான் இப்பதான் கேள்விப்படுறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாலும் சரி, கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை. ஓகே நண்பர்களே, எந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நீங்க போட நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அகைன் உங்களை வேற ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட மீட் பண்றேன். அது வரைக்கும் thank you so much, take care all.